எல்லா பொருளும் இருந்துச்சுன்னா வெறும் 5 நிமிஷத்தில் cake செய்யலான்னு நம்புவீங்களா? வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கேக்கு செய்கிறதுக்கு அளவுகள் தான் ரொம்ப முக்கியம். 1/4 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதே 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதே 1/4 கப் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கலாம். வாசனை இல்லாத ஆயில், சமையலுக்கு யூஸ் பண்ணுறது தான். ரீஃபண்ட் ஆயில் 1/4 கப் அளவு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் தனியாக தெரியுது. ஆயில் தனியாக தெரியாத அளவுக்கு பாலோடையும் தயிரோடையும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். தயிருமே ஆடை இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க, நல்லா கெட்டி தயிராக. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணால் மூணுமே ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸு சேர்த்து அதையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ லிக்யூட் ஐட்டம் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து மாவு ஐட்டம் சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து கொஞ்சமாக செய்கிறதுக்கான அளவுகள் தான் சொல்கிறேன். இதே இது நீங்கள் பெரிய அளவில் அளந்து கொஞ்சம் பெருசாக கூட செஞ்சுக்கிறலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். அதிகமாக செய்யும்போது பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் சேர்த்துக்கிறலாம். அதே கப்பில் வந்துட்டு 3/4 கப் அளவுக்கு சுகரை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துடலாம். சுகரில் கொஞ்சம் கட்டி கட்டியாக நம்ம மிக்சியில் அரைச்சாலும் இருக்கும். அதனால தான் எல்லாமே மாவுலேயும் கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்து சேர்த்துக்கிறணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. cake பட்டர் தயாராகிடுச்சு. இப்போ எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி லேயர் லேயராக கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா சரியான ஸ்டேஜுன்னு அர்த்தம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. நான் ஒரு டெய்ரி மில்க் எடுத்திருக்கேன். வீட்டில் இருந்தனால நான் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இல்லாட்டி இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. டெய்ரி மில்க்கை இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி வச்சுட்டு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு நான் பேன் எடுத்திருக்கேன். இது நான்ஸ்டிக் பேன் இல்லை, எந்த ஒரு இந்தாலிய பேன், பணியாரக்கல் எது இருந்தாலுமே நீங்கள் இந்த கேக்கு ட்ரை பண்ணலாம். இதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்து எல்லாத்துலேயும் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி கொடுத்தா போதும். நிறையா ஆயில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக எல்லாத்துலேயுமே ஆயில் இருந்தால் போதும். இது வந்து பட்டர் ஷீட்டு. இது cup cake மாதிரி. எந்த ஒரு கப் கேக்கோட இதுவுமே தேவை கிடையாது. நார்மலாக ஒரு தட்டில் கூட இந்த பேப்பரில் பட்டரை ஊற்றிட்டு இந்த பட்டர் ஷீட் கப் கேக்குரியது நான் சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். 50 சீட் அளவுக்கே 20 ரூபா ரேஞ்சு தான் இருந்துச்சு. அதனால நிறையா கிடைக்கும் கம்மியான குவான்டிட்டிலேயே. இல்லைன்னா நார்மலாக பெரிய பட்டர் ஷீட்டு வாங்கி நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கிறலாம். பட்டர் ஷீட்டு வைக்கிறது மூலமாக கேக்கு கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காது. அதுக்காண்டி தான் பட்டர் ஷீட்டு வைக்கிறோம். இப்போ cake பேட்டர் எடுத்து ஊற்றிட்டு அதுக்குள்ளே டேரி மில்கை வச்சுட்டு அது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு cake பட்டர் ஊற்றிக்கிறோம். இதே மாதிரி எல்லா குழியிலையுமே ஃபில் பண்ணியாச்சு. டேரி மில்க் வந்து ஆப்ஷனல் தான், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. டேரி மில்க் இல்லாமலே கேக்கு ரொம்பவே சூப்பராக வரும். அடுப்பை முக்கியமாக லோ ஃப்ளேமில் வைக்கணும். சின்ன அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லாட்டி கேக்கு கருகி போயிடும். ஏன்னா இந்த கேக்கு செய்கிறதுக்கு 2 நிமிஷம்தான். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு 2 நிமிஷம் வச்சு எடுத்துருங்க.
2 நிமிஷம் கழித்து உடனே திறந்து ஒரு குச்சியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா அந்த குச்சியில் cake ஒட்டாது, நல்லா வெந்து வந்திருக்கும். அதை திருப்பி போட்டு அரை செகண்டு மட்டும் வச்சுருந்தா போதும். முக்கியமாக சொல்கிறேன், 2 நிமிஷம்தான் ஒரு பக்கம் வேகிறதுக்கு, இன்னொரு பக்கம் வேகிறதுக்கு ஒரு அரை செகண்ட் வச்சுருந்தா போதும். cake ரொம்பவே சூப்பராக வெந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு கப் கேக்கு மட்டுமே கடையில் பேக்கெட் போட்டு 5 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. கேக்கு பட்டர்லாம் வாங்கி வீட்டில் செஞ்சிங்கன்னா அதிக லாபமும் கிடைக்கும். ஹெல்த்தியான அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். மைதாவும் ஆயிலும் இல்லாமலே கேக்கு செய்யலாம். இது நார்மலாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது குட்டியாக கடைசியாக மிச்சம் இருக்க மாவில் ஊற்றுனது. இது எல்லாமே நார்மலாக ஊற்றுனது. நான் டெய்ரி மில்க் வச்சது கொஞ்சம் ஒரு ஃப்ளேவர்க்காண்டி தான், சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். cake எல்லாமே ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. பட்டர் ஷீட்டு போட்டு வச்சுருந்தது கடையில் வாங்குகிற கேக்கு மாதிரியே அட்டகாசமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நான் கொஞ்சமாக சின்ன கப்பில் தான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் பெரிய அளவுலேயும் எடுத்து செய்யலாம். கண்டிப்பாக ஃபெயிலியரே வராது. இதை இந்த மாதிரி தனித்தனியாக பணியார பேனில் தான் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. ஒரே பாத்திரத்தில் ஊற்றி கூட நீங்கள் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஓவன் இல்லாமையே சூப்பரான கேக்ஸ்லாம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.